கிழமை கோலங்கள். மார்கழி மாதங்களில் அதிகாலையில் எழுந்து கோலமிட்டு இறைவனை தொழுவது உடலுக்கு ஆரோக்கியத்தையும் உள்ளத்திற்கு எண்ணற்ற மகிழ்ச்சியையும் கொடுக்கும். ஞாயிறு சூரிய கோலம், செந்தாமரை கோலம், திங்கள் அல்லிமலர் கோலம், செவ்வாய் வில்வ இலை கோலம், புதன் மாவிலை கோலம், வியாழன் துளசி மாட கோலம், வெள்ளி தாமரை கோலம், சனி பவளமல்லி கோலம். கோலம் என்பதும் நம் வழிபாட்டு முறைகளுள் ஒன்று. வாழ்வியல் முறைகளோடு வழிபாட்டு முறைகள் இணைந்ததே தமிழர்களின் பண்பாடு. நாள்தோறும் கோலமிட்டால் நம் இல்லத்தில் செல்வம் பெருகும். நாமும் சீரும் சிறப்போடும் வாழலாம். இல்லங்களில் லட்சுமி கடாட்சம் உண்டாகும். துர்ச்சக்திகள் நம் வீட்டிற்குள் நுழையாது. அரிசி மாவினால் கோலமிடுவது சில உயிர்களுக்கு உணவாக இருப்பதால் அன்னதானம் செய்த பலன் கிடைக்கும். சுவரையொட்டி போடப்படும் பாடற் கோலங்கள் தீய சக்திகளை தடுக்கும் வல்லமை கொண்டது. கோலத்தின் 8 பக்கங்களிலும் பூக்கள் வைத்தால் திக்பாலகர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். இதனால் நமக்கு பல்வேறு நன்மைகள் கிடைக்கும். சாணமிடுவது கிருமிநாசினியாக செயல்படும். மார்கழி மாதங்களில் அதிகாலையில் எழுந்து கோலமிட்டு இறைவனை தொழுவது உடலுக்கு ஆரோக்கியத்தையும் உள்ளத்திற்கு எண்ணற்ற மகிழ்ச்சியையும் கொடுக்கும்.